சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மேலும் இரு தீர்ப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. சிறப்பு தீர்மானங்களில் வருகின்ற காலகட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவே இறுதியானது என்ற ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன் தீர்மானத்தின் விவரங்களை தற்போது பார்க்கலாம். எம்ஜிஆர் அவர்களால் மக்கள் இயக்கமாக தோற்றுவிக்கப்பட்டு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இன்று புரட்சி தமிழர் எடப்பாடியால் காப்பாற்றப்பட்டு பல்வேறு வளர்ச்சிகளை பெற்றுள்ள அரசியல் பேரியக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழ்நாட்டில் தனிப்பெரும் பேரியக்கமாக திகழ்ந்து ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்திய அரசியலில் வானில் துருவ நட்சத்திரமாய் நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்தை தந்து கொண்டு வருகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆலமரம், ஆயிரங்காலத்து பயிர். எதிரிகளால் ஊடுருவ முடியாத அளவிற்கு கழகம் ஒரு எஃகு கோட்டை. எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வாழ்ந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற புரட்சி தலைவி அம்மாவின் சூளுரையை மெய்ப்பிக்கும் வகையில் மக்கள் சேவையில் தன்னை கரைத்துக் கொண்டு தாழாது பணியாற்றி லட்சிய நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு சோதனைகளை சந்தித்த நிலையிலும் அவற்றையெல்லாம் தவிடுபொடியாக்கி வெற்றி நடை போட்டு வருகிறது. கிளை செயலாளராக கழக பணியை தொடங்கி தனது கடுமையான உழைப்பால் கொண்ட கொள்கையால் லட்சிய வேட்கையோடும் விடாமுயற்சியோடும் கொள்கை பற்றோடும் இயக்கத்தின்பால் மாறாத விசுவாசத்தோடும் தொடர்ந்து பயணித்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களுக்கு அரணாக திகழ்ந்து கழக பொதுச் செயலாளர் என்கின்ற உயர்வினை பெற்று இந்த இயக்கத்திற்கான தன்னையே அர்ப்பணித்து எத்தகைய சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் தலைதாழாத சிங்கமென கர்ஜித்து வருகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு நான்கு ஆண்டு காலத்திற்கு மேலாக கழக அரசை காப்பாற்றி பல்வேறு நல்ல திட்டங்களை தந்து அவற்றின் வாயிலாக அளவிட முடியாத சாதனைகளை படைத்து கழகத்திற்கு பெருமையை தேடி தந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழ்நாட்டில் விரைவில் நடைபெறவுள்ள உள்ளாட்சி அமைப்பு தேர்தலிலும் அதனை அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றியை பெறுவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகளை, அரசியல் வியூகங்களையும் சிறந்ததொரு கூட்டணியும் அமைத்து தேர்தல் வியூகங்களை வகுத்து தமிழக வாக்காளர் பெருமாள பெருமக்களின் நன்மதிப்பை பெற்று உள்ளாட்சி தேர்தலில் மகத்தான வெற்றியும் அதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கழக ஆட்சியையும் அமைப்பதற்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உறுதுணையாக திகழ்ந்து அவர்கள் எடுக்கின்ற முடிவுகளுக்கு அரணாக விளங்கி கழக நிர்வாகிகளும் கழக உடன்பிறப்புகளும் இரவு பகல் பாராமல் விழிப்புடன் தேர்தல் பணிகளை ஆற்றுவது என இந்த செயற்குழு உறுதியேற்கிறது. மேற்கண்ட பல்வேறு தீர்மானங்களில் குறிப்பிட்டுள்ளவாறு செயலற்ற அரசாக எந்தவித வளர்ச்சி திட்டங்களையும் செயல்படுத்தாமல் மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்கி அனைத்து தரப்பு மக்களும் அல்லல் படும் நிலைக்கு தள்ளிய மக்கள் விரோத விடியா திமுக அரசுக்கு முடிவு கட்டி மக்கள் வெறுக்கும் ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நீட்சியாக மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான நல்லாட்சியை கொண்டு வர சூளுரைப்போம் என அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.